Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஈஸியான சம்மர் drink variety தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ட்ரிங்க்குங்க வந்து ரொம்ப கம்மியான பொருட்கள் இருந்தாலே போதும். ஆனால் ரொம்ப டேஸ்டியான ட்ரிங்க் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா பாதாம் பிசின் எடுத்து ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பாலை காய்ச்சிக்கணும். பாருங்கள், நம்ம பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன் நான். இந்த பால் வந்து நல்லா பாதி அளவுக்காவது நல்லா சுண்டணும், அந்த அளவுக்கு காய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, இது வந்து கேரமல் பண்ணுறதுக்காக சர்க்கரையை வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஒரு கப் சர்க்கரையை வந்து இந்த மாதிரி இந்த பேனில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி வந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விட்டோம்னா இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். பாருங்கள், தேன் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து லேசாக வெது வெதுப்பாக இருக்கிற சுடு தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்த்த உடனே இந்த மாதிரி தான் வரும், பயப்படாதீங்க. அது கொஞ்ச நேரத்தில் மெல்ட் ஆகிடும். இப்போ எல்லாமே நல்லா கரைஞ்சி சூப்பரான கேரமல் சிரப் வந்து ரெடி பண்ணிட்டோம் நம்ம. இது வந்து இருக்கட்டும். இப்போ நம்ம பால் வந்து சுண்டாக காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின அந்த பாலோட இந்த கேரமல் சிரப்பை இதுவும் கொஞ்சம் ஆறின உடனே சேருங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஊற வச்ச பாதாம் பிசை நல்லா ஊறின உடனே எடுத்து அதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எப்போ சர்வ் பண்ண போகிறோமோ அப்போ எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பாதாம் பிசின் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நன்னாரி சிரப் வந்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கேரமல் மில்க் வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே நமக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை வச்சுக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு இந்த சம்மருக்கு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்பவே ஈஸி அண்ட் ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட, அண்ட் ரொம்பவுமே டேஸ்டியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக கார்டனிங் எப்படி பண்ணலாம், அப்புறம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான Travel Vlogs, அப்புறம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான Shopping vlogs எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.